ஐயோ அடிக்கிறா
ஐயோ கோவம் வந்துச்சு.
மா கோ
இல்ல எனக்குதான்.
ஐயோ லலிதா, இப்போ இதுலயே சாப்பாடு போட்டே சாப்பிடலாம் போல இருக்கே.
ஆ இது வந்து சாப்பாடுக்கும் சாப்பிடலாம், டிஃபனுக்கும் சாப்பிடலாம். கம்பல்சரி இது வந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிடலாம்.
ஆ
இப்ப கை பெருசு, என் கை சின்ன கை.
எல்லாமே நல்லா இருக்குப்பா. இருக்குது லலிதா பச்சடி
ம்,
மா உண்மையாலுமே வீடியோ
நிஜமா கல்யாணத்துக்கு போனாதான் இந்த மாதிரி பச்சடி சா
நல்லா இருக்குது இல்ல.
மா மாங்காய் செடி துளுத்துன்னு வந்துனுக்குதுமா.
இந்தாம்மா.
இங்கே பாருமா, ஃபுல்லாக துளுத்துன்னு வந்துனுக்குதுமா. இங்கெல்லாம் இங்கெல்லாம் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குது.
எனக்கு தெரியலம்மா,
குட்டி குட்டியாக துளுத்துன்னு வந்துன்னு இருக்குமா.
எனக்கு தெரியல.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த செடி வந்து நாங்கள் வந்து பாப்பா பர்த்டேக்கு வந்து வச்சுது. இந்த செடி வந்து நல்லா பெரிய பெரிய இலைய எவ்வளோ நீட் நீட்டாக வந்து துளுத்து வந்துட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்தது இந்த செடி துளுத்து வந்தப்போ. அது என்னடான்னா சடனாக வந்து மாடு கடிச்சி போட்டுச்சு. அது மாடு கடிச்சி போட்டுச்சுன்னு நான் வந்து சாணி வச்சேன். அது சாணி வைக்கவும் இங்கே பாருங்க, இங்கெல்லாம் குட்டி குட்டியாக வந்து துளுத்துன்னு வந்துன்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு வந்து ஒரு ஒரு மாதம் ஆக போகுது கம்ப்ளீட்டாக முடிஞ்சு. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், பாப்பாவுக்கு ஜனவரி இருபத்தி ஆறு பர்த்டே. பாப்பா பர்த்டேக்கு வச்ச செடி இது. இங்கே பாருங்க, இதில் வந்து நான் என்ன பண்ணேன்னா இந்த கீரை இங்கே போட்டேன். பருப்பு கீரை, அப்புறம் வந்து இந்த வெள்ளாரை கீரை என்னமோ சொல்கிறாங்க, அந்த விதை நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருந்தது. அதனால அதெல்லாம் போட்டதுன்னா இங்கே பாருங்க, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அங்கங்கே ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. எங்கேயும் ஒரு ரெண்டு மூணு வந்துட்டு இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா வந்து ஈவினிங் ரொட்டீன் வீடியோ தான் இன்றைக்கி பண்ணலான்னு இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கீரை கீரை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சோம். கீரை பொரியலும் பண்ணி சாப்பிட்டோம். மோர் மிளகாவும் வறுத்து சாப்பிட்டோம். நம்ம வீட்டில் போட்ட மோர் மிளகா தான். அதனால் வந்து மதியமே தீர்ந்துடுச்சு. கீரை கொஞ்சோண்டு இருக்குது, இருந்தாலும் அது நைட்டு சாப்பிடக்கூடாது. நாங்கள் வந்து மதிய நைட்டுக்கு வந்து பிரிஞ்சி எதனா செய்யலான்னு இருக்கோம். அம்மா வந்து அம்மாவும் மாமாலாம் வந்து பிரிஞ்சி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி வந்து தயிர் பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி எல்லாம் போட்டு இன்றைக்கி பிரிஞ்சி செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து மொட்டை மாடியில் துணி காய வச்சுருக்கோம், மிளகா வத்தலும் காய வச்சுருக்கோம். சரி வாங்க போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வந்து பிரிஞ்சி செய்ய ஆரம்பிக்கலாம். வாங்க போகலாம். துணி எடுத்துகிட்டு வர போகலாமா? மேலே போகலாமா? ம் சரி வாங்க போகலாம். ஏ ஸ்ரீவாணிமா ட்ரெஸ்ஸு எங்கே இருக்குது? ஐயோ மிளகா வர நல்லா காஞ்சிட்டு இருக்கு பாருமா. இங்கே பாருங்கம்மா. ஐயே இங்கே பாருங்க, மிளகா வந்து நல்லா காஞ்சி போயிட்டு இருக்கு. வெயில் இருக்கிறதுனால இப்போ மிளகா வந்து அப்படியே விட்டுட்டு போகலான்னு தான் இருக்கேன் நான். அது வந்து இந்த மிளகா போட்டதுக்கு அப்புறம் போட்டுது. அது இன்னும் ரெண்டு நாள் ஆகணும் காயறதுக்கு. நல்லா இருக்கு சூப்பராக மோர் மிளகா. அப்படியே சாப்பிடலாம், உப்பு அதிகமாக இருக்கு. ஆனால் பொரிச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். சரி வாங்க நம்ம துணி எடுக்கலாம் போயிட்டு. பாப்பா ரொம்ப சேட்டை பண்றாங்க, தூங்கவே மாட்டேன்றாங்க. அதுக்கு முன்னாடி நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு வயசு ஆயிட்டதுனால தூங்கவே மாட்டேன்றாங்க. சரியா என்ன ஸ்ரீவனிமா தூங்க தானே மாட்டீங்க? தூங்க மாட்டாங்க, தூங்க மாட்டாங்களாம். ரெண்டு டைம் தூங்குவாங்க. இப்போ ரெண்டு டைமும் தூங்குறது இல்லை, ஒரு டைமும் தூங்குறது இல்லை. ஆனா கரெக்டா ஏழு மணிக்கெல்லாம் தூக்கம் வந்துடுது அவங்களுக்கு. ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து துணியெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு போய் நம்ம வந்து சமையல் வேலை ஆரம்பிக்கலாம் வாங்க. அது பாப்பாவும் விளையாடுறதும் காட்டுறோம், நானும் சமையல் வேலை பண்ணோம்ல, எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் ஒன்னா போட்டு சின்ன போய் விளையாடலாமா? ம் சரி.
நான் வாங்கிட்டா? ஆ எந்த
ஒன்னாம்மா ஒன்னாம்மா உனக்கு வேணுமா உனக்கு வேணுமா?
ஏய் எங்க அத்தை விட்டா உனக்கு ஏன்?
ஆ ஆ
லலிதா எதுக்கு அழுவுறா?
அம்மா அந்த ஓட்டாடை வச்சுட்டு இருந்தாங்க.
ஆ
அது வந்து அவங்க சித்தி வாங்கிக்கிறாங்க, அதனால அழுதுனுக்குறாங்க அவங்க. அதனால என்ன அடிக்கிற அவ்வளோ அச்சு என்னையா அடிக்கிற? அச்சுக்கோ உன்ன அச்சுக்கோ.
ஓட்டோட இல்ல போ.
ஐயோ அடிக்கிறா
ஐயோ கோவம் வந்துச்சு.
சரி
மா கோ
சரி சரி.
தங்கந்தா இந்தா தங்கந்தா
இல்ல எனக்குதான், இதுவும் எனக்குதான்.
ஐயோ அதையும் வாங்கிக்கலாம்.
ஐயோ
பாவு பாவு.
சித்திக்கிட்ட வாங்கிக்கோ.
ஏன்?
ஐயோ கண்ணுல தண்ணி வந்துருச்சு.
ஐயோ ஐயோ நான் என்ன பாப்பா?
ஏய் லலிதா குடு லலிதா.
சரி வாங்கிக்கோ, சித்திக்கிட்ட வாங்கிக்கோ, சித்திக்கிட்ட வாங்கிக்கோ, சித்திக்கிட்ட வாங்கிக்கோ.
இந்தா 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 இந்தா.
வாங்க மாட்டா, அந்த பழக்கம் ஒண்ணும் இல்ல.
வாங்க மாட்டேன் இந்த சரி அவளை அடிக்கலாம், சித்தி அடிக்கலாம்.
ம் சரி இந்தா
இதுவும் வேணுமா?
ஏய் கொடு. ஆ
இந்த
இதுவும் வேணுமா?
எல்லாமே வேணுமா?
இந்த இந்த.
ஐயோ சண்டை
ஓட்ட ஓட தரலன்ட்டு.
ஐ, எல்லாம் எல்லாமே வேணுமா?
தரலடி. ஏய் எல்லாத்தையும் அவளுக்கு அப்பா அவளுக்கு.
ஐயோ கோவம் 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 கோவம்.
எங்க அம்மா அடி, எங்க அம்மா
தருவியா மாட்டியா?
கொடுக்குறா பாரு.
அவ அவளே கொடுக்கணுமா, அதனால அவளே கொடுத்துட்டா.
போதுமா?
ஏ அவளே கொடுக்கணுன்ட்டு இது பண்ண முடியாமா?
ஆஹ் ஆ குடு, நீ குடு, இன்னொன்னு குடு சித்திக்கு, அந்த கையில இருக்கிறத குடு.
இன்னொன்று கொடு, இன்னொன்று கொடு சித்திக்கிட்ட.
ஆஹா ஒண்ணு
ஆஹா அது ஒண்ணு கொத்ததே பெரிய விஷயம்.
இந்தா இந்தா இந்த
வானாவா வானாவா
வேணாவா?
வானாவா, சித்திக்கிட்ட குடு, சித்திக்கிட்ட குடு.
வானா.
ம்.
என்ன லலிதா என்ன செய்யற இப்போ?
ஆ சொல்லுப்பா. இப்போ வந்து என்ன செய்யறேன்னு பாத்தீங்கன்னா வந்து கத்திரிக்காய் பச்சடி செய்ய போறேன்.
கத்திரிக்காய் பச்சடியா?
ஆமா,
என்ன திடீர்னு கத்திரிக்காய் பச்சடி எல்லாம்?
எப்பயுமே பிரிஞ்சி பிரியாணினாலே வந்து கத்திரிக்காய் பச்சடி தானே கெத்து. சீக்கிரமா
ஸ்ரீவாணிக்கு இப்ப எல்லாமே புரியுது.
கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கத்திரிக்காய் நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சோண்டு சீரகம், சீரகம் மிளகு. இதை நான் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
தக்காளி ஸ்ரீவாணி கத்
இப்போ வந்து தக்காளி போட்டிருக்கேன். இந்த தக்காளி கொஞ்ச நேரம் வந்து வதங்கணும் நல்லா. வேர்க்கடலை வறுத்து வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எள்ளு இதுலயே இருக்கு.
எனக்கு வந்து வெள்ளை எள்ளு தான் கிடச்சிது, கருப்பு எள்ளு கிடைக்கல. அதனால் உங்களுக்கு எந்த எள்ளு கிடச்சி கிடைச்சாலும் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகா ஒரு நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். லெமன் சைஸு புளி ஆல்ரெடி கர ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் ஊற்றிக்கிறேன். ரொம்ப தேவையான அளவுக்கு தண்ணி.
இப்போ இதுலேயே சாப்பாடு போட்டு சாப்பிட்றலாம் போல இருக்கே.
இது வந்து சாப்பாடுக்கும் சாப்பிட்லாம், டிஃபனுக்கும் சாப்பிடலாம். கம்பல்சரி இது வந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிடலாம்.
ஆ.
இதில் வந்து நான் வந்து இந்த பேஸ்ட்டு சேர்க்குறேன்.
ஓ, ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். நல்லா இருக்கா டேஸ்ட்டு? ஸ்ரீவாணி என்ன ஆ என்ன
நச்சு என்ன நறுக்கு என்ன கல்சா கல கல ஐயோ அவளா ஐயோ இவளா ஆஹா ஓஹோ சூப்பர். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
என்னவா? ஐயோ ஐயோ ஐயோ,
என்னப்பா?
ஸ்ரீவாணி வழுக்கி விழுந்துட்டா.
ஓ அப்படியா?
ஐயோ படுத்துக்கினான். இது ஆக்ஷனுங்க, இதை நம்பாதீங்க, இது ஆக்ஷனு.
மேடம் அதை நம்பாதீங்க, அவன் நடிக்கிறா.
ஆமாம், ஆக்ஷன் அது. அது பாருங்க, அது பாருங்க, அது ஆக்ஷன். அது அப்படி விழுந்துட்டா இப்படி இப்போ சமாளிக்கிறது இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி. என்னப்பா ரெடி ஆயிடுச்சாப்பா?
கத்திரிக்காய் பச்சடி ரெடி.
ரெடி.
தட்டில் எடுத்துட்டு வரல, பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாத்தையும் வந்து கிண்ணத்துல தான் எடுத்து வச்சிருக்கேன்.
ரொம்ப வருது இல்லை?
போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. பண்ணி வச்சிருக்க தக்காளி, நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு. ம் ம்
போடு, மொத்தமே போட்டுரு போறியா? ஆ ஓகே. டிங்கு பிங்கு எப்படி கத்திட்டு இருக்காங்க.
இது கூட நான் பட்டாணியும் போட்டுக்கிறேன்.
ம், போட்டுக்கோ போட்டுக்கோ பட்டாணி.
அதெல்லாம் ஃபுல்லாக வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். காய் நல்லா வதங்கிடுச்சு. நம்மளுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூனு கர்டு. காயும் நல்லா வதங்கிடுச்சு, மசாலா நல்லா வந்துடுச்சு. இது கூட வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஆழாக்கு ஊற வச்சேன், ஒரு ஆழாக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் வந்து ஒன்றரை மக்கு ஊற்றிட்டேன். இருந்தாலும் வந்து இதில் வந்து இன்னும் நான் கால் மக்கு தண்ணி ஊற்ற போகிறேன்.
திரும்பியும் தண்ணி ஊற்றணுமா?
ம் கால் மக்கு ஊற்றுறேன். இங்கே பாருங்க, இதில் கால் மக்கு ஊற்றிக்கிறேன். அது வந்து இது தயிர்னால இதை ஊற்றி, ஆமாம் அப்படியே தான் வரும்.
என்னம்மா கரெக்டாக இருக்கா?
அதான் சரியாகுதுமா.
கரெக்டாகுதாம்மா?
ஆ போதும், போடி.
மூடி போட்டுடலாமா?
ஆ போட்டுரு.
ம்.
எப்படி இருக்குன்னு பாரு. பா
இப்போ இதை வந்து நம்ம ஹாட் பாக்ஸில் போட்டுக்கலாமா?
ஓகே. அப்பா வந்து பார்த்துனுக்குறாரு. என்னப்பா
நான் லலிதா, அது நான் தொண்டி வடையா?
என்னப்பா? உளுத்தம் வடை.
இல்லை தொண்டி போடுறியே?
ஆ,
ஓ இல்லை, தொண்டி போடுறாங்க அந்த இதை வடையில்.
என்னதுப்பா கேட்டுனுக்குற? கடைங்களில் நீங்கள் தானே ஓட்டை வடை கேட்குறீங்க.
ஓட்டை வடை இல்லை, இது உளுந்த வடை.
ஓட்டை உளுந்த வடை கேட்குறீங்க. அது எப்படி ஓட்டை வந்ததுன்னு இந்த பாரு. லலிதா எப்படி செம்மையாக ஓட்டை போடுறா பாரு.
ஆஹா.
பா வடை எப்படி இருக்குன்னு பாரு, டேஸ்ட் பண்ணி பாரு.
ம்,
கை சின்ன கை.
எல்லாமே நல்லா இருக்குப்பா.
ஆ
சரிங்க, நம்ம வீட்டில் வந்து நைட்டு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து வடை, கத்திரிக்காய் பச்சடி, வெங்காயம் பச்சடி, பிரிஞ்சி. வாங்க சாப்பிட்லாம்.
கூப்பிட்டுனே இருக்கிறாங்க, சாப்பிட போட மாட்டேன்றாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். நாங்கள் எப்போ வந்தாலும் யார் வந்தாலும் சேர்ந்து போடுறோம், அவ்வளோதான்.
ஆமாம், கண்டிப்பாக வாங்க.
அது எந்த நேரத்தில் வந்தாலும் சரி.
ஓகே ஓகே.
சரி, இப்போ வந்து சாப்பிட்லாம் வாங்க.
இப்போ கூட வாங்க சாப்பிடலாம்.
ஆ சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா, சாப்பிட்டு பார்த்துட்டு.
சரிப்பா,
நான் லலிதா, நம்ம சூப்பராக வச்சுட்டுக்கிற இந்த பச்சடி எல்லாம்.
ம்
செம்மையாகுது லலிதா பச்சடி.
ம்,
மா உண்மையாலுமே வா வீடியோ பார்ப்போம்.
நிஜமா வீடியோ கோசன்றது இல்லை.
உண்மையாதாம்மா.
நான் இந்த மாதிரி பச்சடி வந்து கல்யாணத்துக்கு போனாதான் இந்த மாதிரி பச்சடி சாப்பிடுவோம்.
நம்மளாம் எண்ணெய் பத்தில் நல்லா இருந்தா நல்லா இருக்குதுன்னா இல்லாட்டி இல்லை.
அதோட இப்போ நம்ம பாப்பா பர்த்டேக்கு செய்தாங்க,
ம், கல்யாணத்துக்கு வேறு பச்சடி, நம்ம வீட்டில் வேறு பச்சடி.
ஓ ஓகே ஓகே பாரு.
இதான் சாப்பிட்றேன் நான்.
ஓ
இல்லை, கல்யாணத்தில் வந்து வேறு மாதிரி இருக்கும், இது வந்து வேறு மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ. நல்லா இருக்கா பச்சடி?
ஆ,
சூப்பராக இருக்குது.
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நீங்களும் லலிதா செஞ்ச மாதிரியே செஞ்சு பாருங்கள் வீட்டில், நல்லாயிருக்கும். நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் கத்திரிக்காவே சரியாக சாப்பிட மாட்டேன், ஆனால் இந்த கத்திரிக்காய் நல்லா இருக்குது, சாப்பிட்றேன்.
ஓகே, சாப்பிடுமா சாப்பிடுமா ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் சொல்கிறேங்க.
பாய்.
பாய் பாய்.
பாய்.
வாங்கம்மா சாப்பிடலாம் எல்லாரும்.
ஆ ஓகே, மறக்காமல் எந்தெந்த டைமில் பார்க்குறீங்கன்னு மறக்காமல் சொல்கிறேங்க. எந்த கண்ட்ரியில் பார்க்குறீங்கன்னு மறக்காமல் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay friends, bye.
Bye.
பாய்.